கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். கலியாகிய இருளை கணப்பொழுதினில நீக்கி கலியாகிய இருளை கணப்பொழுதிலே நீக்கி கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். ஹரிநாம ஸ்மரண இல்லா அந்தகார இருளை அரை நொடியில் நீக்கி ஆத்ம பிரகாசமாய் கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். காயமாகிய கொடியை கணப்பொழுதில் அறுத்து கர்ம வழியில் சென்று கர்த்தனின் அடி சேர்க்க கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். அக இருளை நீக்கி ஆனந்த சொரூபமாய் சுயம் பிரகாசமான சூரிய பகவான் கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். மாயா உலகை நம்பி மனதை அலையவிட்ட மானிட பிறவியின் மகிமையை உரைத்திட கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். எப்பொழுதும் மனதை ஈஸ்வரரிடம் வைத்து இமைப்பொழுதாயிலும் வீணே கழித்திடாமல் கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். பக்தர் குழாம்களையும் பகவான் மூவரையும் பாரிலுள்ள புண்ணிய தீர்த்தங்களை தியானிக்க கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். துஷ்டரை சங்கரிக்க தோன்றிய மூர்த்திகளையும் சந்தோஷமாய் நினைத்து சந்துஷ்டியாயிருக்க கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். அகம் பிரம்ம அஸ்மி என்று அருள் செய்திட நமக்கு ஆயிரம் கதிருடன் ஆதித்ய பகவான் கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். ஆனந்தமாயிதை அனுசரித்தே வந்து ஆதி முதல்வனின் அடிதன்னில் சேர்ந்திட கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். அலைகடலில் உதித்து ஆனந்தமாகவே சம்சார கடலை தாண்டி விட்டிடவே கதிரவன் உதயமானார் காலை கதிரவன் உதயமானார். ஜெய் சூரிய நாராயணமூர்த்திக்கு ஜெய். ராதே கிருஷ்ணா. சூரியனை பற்றிய பாட்டு.